இது வந்து என்னென்றால் சிக்கன் கபாப் இல்லை, சிக்கன் வறுவல் எண்ணெயில் பொரித்து, எண்ணெயில் பொரிப்பது.
கபாப். கபாப் அதை தான் கபாப்பை.
அதுக்காக இதை பதப்படுத்தி கறி மசால் செலவு எல்லாம் போட்டு பூண்டு எல்லாம் போட்டு ஊற வைத்திருக்கிறார்கள். இதை வந்து எல்லாமே போட்டிருக்காங்க, எல்லா செலவும்.
எலுமிச்சம்பழம்
இது வந்து அதை எண்ணெயில் போடும்போது பதிவிடுகிறேன். இதை வந்து தயாரித்து ஊற வைத்து விட்டார்கள். நாக்கில் எச்சி ஊறுகிறது. இருங்க, அதை பொரிக்கும் போது உங்களுக்கு இதை காமிக்கிறேன், அருமையாக இருக்கும். இதையும் பதிவிடுகிறேன், பாருங்கள். இதுதாங்க சிக்கன் கபாப். கபாப் என்றால் எண்ணெயில் பொரிப்பது. அந்த ஊற வைத்ததை இப்போ வந்து அதை வந்து பொரிக்கிறார்கள்.
கபாப் போடுறேன், நீ பேப்பர் நீ கிழிச்சிட்டா போ.
இதுதான் கபாப்.
அந்த நோட்டில் ஒரு 4 பேப்பர் கிழிச்சிட்டோம்.
நேயர்களே,
இங்கே பாரு, என்ன பாரு, இந்த பக்கம் நோட்டு கிழிச்சோம்.
அதற்கு வாசம் மூக்கை தொலைக்கிறது. சாப்பிட்டால் அருமையாக இருக்கும் கபாப்.
ஏய் பாரு, பழைய நோட்டில் ஏதாவது இருந்தாலும் கொடு.
இது வந்து கபாப். இது வந்து அடுத்த சிக்கனுக்காக இது வந்து கிரேவிக்கு ரெடியாக இருக்கிறது. இருக்கட்டும், சிக்கனோட எடுத்து கொண்டு இருப்போம்.
அங்கே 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 அங்கே.
இது அடுத்தது கபாப். கபாப் வந்து வெந்து விட்டது. அடுத்தது வெளியில் எடுத்து வைக்கிறார்கள். அதையே பார்ப்போம். வாங்க பாருங்கள், அருமையாக இருக்கிறதா கபாப்? எண்ணெயில் பொரித்த மீன்.
மீன் இல்லை, சில்லி. இல்லை, சாப்பிட்டு போயிரு.
சாப்பிட்டு சாப்பிட்டு போ.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சுடா.
ஏய் சாப்பிட்டு போடா, ஏய் சாப்பிட்டு போ, வந்து வா, டைம் ஆயிடுச்சு.
இந்த கபாபா ரெண்டு திண்டு போ. உன்னை பாப்பாவுக்கு மட்டும் போடுறேன். ஒன்று திண்டு பாரு, ஒன்று திண்டு பாரு எப்படி இருக்குது. ஒன்று திண்டு பாரு எப்படி இருக்குது.
ஈரல் எடுத்து எனக்கு வேணும்.
இரு, எடுத்து வைக்கிறேன். சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, இரு, சூடாக இருக்குது, சூடாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ தான் எடுத்தேன். சூடாக இருக்குது, இப்போ தான் எடுத்தேன். வெந்துருச்சான்னு பாரு. முல்லை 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 தின்னு. ஆறாக தான் பேசுவேன். உனக்கு போட வேணாமா? அப்புறம்
இன்னொரு இடத்துல போட அவங்க வேணும்ல.
போகிறோம் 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 போகிறோம். சாப்பிட்டு போயிருப்பா.
சுவையான கபாப் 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 அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும் கபாப்.
எங்க போற? அதெல்லாம் வேணாம். எங்க போற நீங்க?
நம்ம படம் தான் போறேன்.
எதுக்கு அம்மா பாட்டி தேவையில்லை. எதுக்கு?
வீட்டில் விடுன்றா.
கிளவி சாப்பிடலன்னா சாப்பாடு வைக்க போறேன். அப்புறமா சாயங்காலம் கூட்டிட்டு போ.
சாப்பிட்டு சாப்பிட்டு போங்க.
சாயங்காலம் கூட்டிட்டு போ.